Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பாருங்க, டொயோட்டாவில் குவாலிஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் குவாலிஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. இன்சூரன்ஸும் இல்லை. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் தான் சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும். டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே நியூ டயர் தான் இருக்காங்க. ஃபேன்சியான நம்பரில் தான் வண்டி இருக்குன்னு இருக்காங்க. எஃப்சி வந்து எடுத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்க வேண்டிய இடங்கள் பவானிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி நாலு கே ஜீரோ ஒம்பது தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிற நம்பரை ஃபேன்சியான நம்பரில் தான் வண்டி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர், டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.